அந்த தாமரை இலைகளெல்லாம் என் தாமோதரம் பார்த்தாரே. என் தாமோதரம் பார்த்த போது அந்த தாமரை இலைகளெல்லாம் அம்மா அலையடித்து அலையடித்து அது அடுக்கடுக்க வருகுறையா. அந்த கன்னிமார்கள் இடமதியிலே, அந்த கன்னிமார்கள் இடமதியிலே அழகு தாமரை இளையது. அந்த கன்னிமார்கள் இடமதியிலே. சரி, இவளுக்கு கடைசியா ஒரு நம்பிக்கையை கொடுத்துதான் பார்ப்போமே என்று என் அச்சுதன் நாராயணன் தாமரை இலைகள் அத்தனையும் கடக்கண்ணால ஏறிட்டு பார்க்காரு.
பாப்போம் பாப்போம் என்று நாராயணன் ஏறிட்டு பார்த்தார்.
ஏறிட்டு பார்க்கும் போது காத்து லேசா அடிச்சிச்சு.
ஆமா ஆமா,
தாமரையில அலையடித்து அலையடித்து இவ 7 பேர் பக்கத்திலே வந்துச்சு.
வந்தது வந்தது.
அக்கா நல்ல வேலை, தாத்தா துணியை தானே தூக்கி வச்சிருக்காரு, போட்டும் போட்டும்.
என்ன என்ன? ஆமா ஆமா, போட்டும் போட்டோம்.
இந்த தாமரை இலை இருக்கு பாரு, அந்த இலை அத்தனை எடு, எடுத்து அந்த தாமரை கொடியை எடுத்து கொறுத்து தாமரை இலையை கட்டிட்டு நம்ம கரையில மேலே ஏறிடுவோம் என்று அந்த 7 கன்னிமார்களும் அவ தாமரை இலை எடுத்து அந்த சப்த கன்னி 7 பேரும் ஒரு குழலையாக கொடுப்பார்.
இருக்கு இருக்கு. அத்தனை எடு ஒண்ணு போல கொறுத்து கொறுத்து ஏறிடுவோம் ஏறிடுவோம். ஆமா, கன்னிமார்களும்
அவ தாமரை இளையாளே, அவ தாமரை இளையாளே தன் உடல் அனைத்தும் மறைப்பாரா. தாமரை இலை அத்தனையும் பிச்சு எடுத்தா, கொடியால கொறுத்தா, உடல் அனைத்தையும் மறைத்தா.
பிச்சி எடுத்தா, பொறுத்தாள், மறைத்தாள்.
கரைக்கு போகணும்னு ஏறி வாரா. யார் வாரா?
யார் வாரா?
7 பேரும் கரைக்கு ஏறி வாரா.
ஏறி வாரா.
என்ன நம்பிக்கையில?
ஆமா, கிடைச்சிட்ட.
தாமரை குடிதான் கிடைச்சிட்ட, நமக்கு என்ன உடலை மறைச்சா போதாதா என்று 7 பேரும் கரைக்கு ஏறி வாரா.
போதாதா? ஆமா, ஏறி வாரா.
இவர் யார விட்டுருவாரா?
ஆமா, கோபாலக்கண்ணன்.
யாரு? கோபால கண்ணன் கரைக்கு ஏற விடுவாரா?
மாட்டாரு மாட்டாரு.
கடக்கண்ணால ஏறிட்டு பார்த்தார் வாரு, சூறாவளி காத்து சொலட்டி அடிச்சிச்சு.
ஆமா, சுழட்டி அடிச்சிச்சு.
அடிச்ச உடனே இலைகள் அத்தனையும் அத்து தெரித்து மறுபடியும் பிச்சுக்கிட்டு போய் தண்ணிக்குள்ள விழுந்துச்சு.
ஆமா, அத்தனையோ. ஆமா, அவ்வளவு இலையும் மறுபடியும் தண்ணிக்குள்ள போய் விழுந்தது.
இவன் கரைக்கு வந்தவ 7 பேரும் மறுபடியும் தண்ணிக்குள்ள இறங்குறான்.
இறங்குனா.
ஏ இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ தெரியலையே என்று இந்த கன்னிமார்கள் 7 பேர்களும் கங்கைக்குள்ள இருக்கும் போது அப்ப பார்த்தா பச்சம்மாள் இவ 7 பேரும் மறுபடியும் தண்ணிக்குள்ள போயிட்டா.
தெரியலையே தெரியலையே. ஆமா. கங்கைக்குள்ள இருக்கும் போது ஆமா. பச்சம்மாள் தண்ணிக்குள்ள போயிட்டா.
இவ மூலமாதான் நம்மளுடைய குலத்தை நாம உருவாக்க வேண்டும் என்று ஏற்கனவே தண்ணிக்குள்ள ரொம்ப நேரமா நிக்கா.
உருவாக்க வேண்டும் என்று ஆமா.
மறுபடி பார்த்தாரு.
ஆமா.
வாயு பகவான வரவழைத்தார்.
வரவழைத்தார்.
அழகான வாட காத்த அடிக்க வச்சாரு.
காத்தை அடிக்க வைத்தார்.
வருண பகவான மனசுல நினைச்சாரு.
மனதிலே நினைத்தார்.
சாரல் மழை பொழியுது.
அப்படியே சர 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 சரன்னு ஊத்துது.
அடிக்கிற சாரல் மழைக்கும் வாட காத்துக்கும் ஏற்கனவே ஒரு மணி நேரமா தண்ணிக்குள்ள நிக்க.
சாரல் மழைக்கும் வாட காத்துக்கும். நிக்கா நிக்கா.
தண்ணிக்குள்ள நிக்கிறவளுக்கு வாட காத்து அடிக்கி சாரல் மழை பொழியுது.
ஆமா. ஆமா.
உள்ள நிக்க முடியுமா?
சும்மா கிடு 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 கிடுன்னு குளிர் ஆட்டுது.
ஆமா, கிட்டு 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 கிட்டுன்னு குளிர் ஆட்டுது.
ஆட்டுது.
பல்லோடு பல்லு அடிக்கி
நாடியோட நாடி அடிக்கி.
யாருக்கு?
யார் யாருக்கு?
7 கன்னிமார்களும் குளிர் தாங்க முடியாமல் தண்ணிக்குள்ள நின்னு தடுமாறிக்கிட்டு இருக்கா.
தாங்க முடியாமல் இருக்கா இருக்கா.
பார்த்தார் பச்சம்மாள். அவர் என்ன செய்கின்றார்?
பச்சம்மாள் அவர் என்ன செய்கின்றார்?
இவ 7 பேரையும் கரைக்கு எப்படியாவது வர வைக்கணும் என்று என் பச்சம்மாள் அந்த நாராயண பொண்ணு நாடார் பெத்தெடுத்த என் பொன்னான எங்கள் ஐயா அந்த முத்துக்குட்டி நாராயண
வர வைக்க வேண்டும் ஆமா. அந்த நாராயணா முத்துக்குட்டி நாராயண அவர் என்ன ஐயா நினைக்கின்றார்?
அவர் என்ன நினைக்கார் வாருங்க. இவ 7 பேரையும் கரைக்கு வரவழைக்கணும்னா ஏற்கனவே உடல்ல சூடு இழந்து கிட்டு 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 கிட்டுன்னு தடுங்கிக்கிட்டு இருக்கா.
ஆமா. நிக்கா நிக்கா.
எப்படி நிக்க?
கிடு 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 கிடுன்னு நடுங்குதா.
தடுமாறிக்கிட்டு நிக்க என்று அந்த ஆலமரத்தை விட்டு எழுந்தரித்து வந்தார்.
நிக்கா நிக்கா. ஆமா. எழுந்தரித்து வந்தார்.
சத்திரியர் முனிவர் தவம் இருக்காரு.
தவம் இருந்து கொண்டிருக்கிறார்.
எதுக்காக தவம் இருக்காரு?
எதற்காக தவம் இருக்கிறார்?
அழகான ஒரு வேள்வியை வளர்த்து ஒரு நாள் ஒரு பொழுதாவது ஆதிவள்ளி கைலாசத்தை பகவான் மாறி நம்ம அரசாளன் என்று அவர் தவம் இருக்காரு.
வேள்வியை வளர்த்து அரசாள வேண்டும் ஆமா. தவம் இருக்கிறார்.
இவ 7 பேரையும் அவர் தவத்துக்கிட்ட எப்படியாவது வர வைக்கணும்.
வரவழைக்க வேண்டும்.
அவர் இவருக்கு சாபத்தை கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
7 பேரும் சாபத்தை வாங்கி அவர் 7 பேரால நம்மளுக்கு ஒரு குலத்தை உருவாக்கணும் என்று என் பச்சம்மாள் நாராயண சத்திரியர் முனிவர் வேள்வி அருகிலே வந்து ஒரு அக்கினி சுவாலையா தன்னை எரிச்சு நிக்காரு.
ஆமா. உருவாக்க வேண்டும் என்று நாராயண அருகிலே வந்து எரிச்சு நிக்காரு.
தூரத்துல இருந்து பார்க்கும்போது அத்துவான கானகத்துல அந்த அழகான வேள்வி பக்கத்துல என்ன அக்கினியா நிக்காரு.
பார்க்கும் போது ஆமா. என்ன என்னையா நிக்காரு நிக்காரு.
யார் நிக்கா?
யாரு நிக்கா?
அச்சுதன் நாராயணன் அக்கினி ஜுவாலையா நிக்கும் போது தண்ணிக்குள்ள நிக்கவா 7 பேர் ஏறிட்டு பார்த்தா.
நிக்கும் பொழுது ஏறிட்டு வார்த்தா.
அக்கா அங்க பாரு.
அக்கா அக்கா. ஆமா.
என்ன
என்னாச்சு? நல்ல தீ பிடிச்சு எரியுது.
மூங்கிலோடு மூங்கில் உரசி
மூங்கிலுக்கு மூங்கில் உரசி ஆமா.
காட்டுக்குள்ள காட்டு தீ பிடிச்சு எரியுது அக்கா.
கத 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 கதன்னு எரியுது.
இந்த வாட காத்துக்கும் அடிக்கிற சாரல் மழைக்கும் நம்மளால இங்க நிக்க முடியாது, குளிர் தாங்க முடியல என்று இந்த சப்த கன்னிமார்கள் 7 பேர்களும் மழை பேஞ்சி ஓஞ்சிச்சு.
ஆமா. சாரல் மழைக்கும் முடியாது முடியாது, ஆமா என்று 7 பேர்களும் ஆமா.
இந்த அக்கினி சுவாலை தீ பிடிச்சு எரியுது.
எரியுது எரியுது.
அது அக்கினி சுவாலை என்று நினைத்து வந்திருப்பது அடியலங்காரி ராமன் என்று நினைக்காமல், என் தூணுல இருப்பான் துரும்புல இருப்பான் தூதுவள நாராயணன் என்று அறியாமல்,
நினைத்து நினைக்காமல் நாராயணன் என்று அறியாமல்
பால் கடலிலே பள்ளி கொண்ட என் பச்சம்மாள் நாராயணன் பாறையெல்லாம் ஓரடியால் அந்த என் உலகளந்த நாராயணன் என்று அறியாமல்,
நாராயணன் என்று அறியாமல்
அந்த சப்த கன்னிமார்கள் 7 பேர்களும் அந்த கங்கை கரையை விட்டு தான் எழுந்து சுத்தி பார்த்தா யாருமே இல்லை.
7 பேர்களும் தான் எழுந்து இல்ல இல்ல
உடம்புல ஒட்டு துணி என்பது இல்லாமல் அவ கங்கை கரையை விட்டு கரையேறி நடந்து வாரா.
என்பது இல்லாமல் நடந்து வருகின்றார்.
அப்படி சுத்தி பார்த்தா, ஏடி போறது சரிதான், தாத்தா இருக்காரான்னு பாத்துக்கோ.
பாக்கா என்ன என்ன எங்கனையாவது நிக்காரான்னு பாத்துக்கோ.
அக்கா சாரல் மழை பொழியுது, வாட காத்து வீசி அடிக்கி, வாலிப புள்ள நம்மளாலேயே நிக்க முடியலையே, வயசான காலத்துல தாத்தா அங்க இருப்பாரா?
என்ன? ஆமா. வீசி அடுக்கி நிக்க முடியலைய, இருக்க மாட்டாரு இருக்க மாட்டாரு.
ஆகையினால் எக்கா தாத்தா போயிருப்பாரு.
ஆமா. எக்கா எக்கா போயிருப்பாரு, வா நம்ம போவோம், குளிர் தாங்க முடியல.
தாத்தா தான் தன்னைத்தானே அக்கினி சுவாலையா மாத்தி தாமோதரன் நிக்காருன்னு அவளுக்கு தெரியுமா?
தெரியாது தெரியாது.
அது அக்கினி சுவாலை என்று நினைத்து இந்த சப்த கன்னிமார்கள் 7 பேர்களும் அந்த கங்கை கரையை விட்டு எழுந்து வந்து அந்த அக்கினி சுவாலை அருகிலே வந்து அவ என்ன செய்தா பாருங்க.
நினைத்து 7 பேர்களும் எழுந்து வந்து அருகிலே வந்து என்ன என்ன செய்கின்றார்?
அந்த சப்த கண்ணி 7 பேருவா, நம்ம 7 பேருவா, அவ என்ன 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 செய்யுவா?
7 பேரும் 7 பேரும் சப்தகனி சப்தகனி 7 பேரும் என்ன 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 செய்வாள்?
அம்மா 7 பேருவா. ஏ அவ ஆவி சேர்த்து ஆவி சேர்த்து அணைக்காளே அந்த அக்கீனி அந்த ஜுவாலையத்தான் அழகு நல்ல அந்த கன்னிமார்கள் அவ ஆவி சேர்த்து அவ அணைக்கும் போது அந்த அக்கீனி அக்கீனி ஜுவாலையாது நம்ம ஜுவாலையாது நம்ம அணையுதம்மா அணையுதம்மா மறுநோடிய
அணைக்காளே அக்கினி கொலையத்தான் நல்ல கன்னிமார்கள் ஆவி சேர்த்து அணைக்கும் போது சோலையாது சோலையாது அக்கினி அக்கினி சோலையாது அணையுதம்மா அணையுதம்மா மறுநொடியில்.
நம்ம ஜுவாலையாது. 7 பேரும் கரைக்கு ஓடி வந்தா அக்கினி ஜுவாலையை ஆவி சேர்த்து அணைக்கா.
ஓடி வந்தார். அணைக்க அணைக்கும் போது
அணைக்கும் போது அடிச்ச குளிருக்கு சேர்த்து சேர்த்து ஒத்துதா கன்னத்துல.
கன்னத்துல கன்னத்துல.
ஒத்துன நேரத்துல 7 பேரும் ஒண்ணு போல அக்கினியை ஆவி சேர்த்து அணைச்சிருக்கா.
ஆமா. அணைச்சிருக்கா.
அணைச்ச அடுத்த நொடி அக்கினி அணைஞ்சு போச்சு.
அணைஞ்சு போச்சு.
அந்த இடத்துல இருந்து அச்சுதன் நாராயணன் மறைஞ்சிட்டாரு.
மறைந்து விட்டார்.
மறைந்த உடனே இவர் சத்திரியர் முனிவர் தவத்துல இருந்தார் பாருங்க.
ஆமா. ஆமா.
அப்படியே ஏறிட்டு பார்த்தாரு. அவர் ஏறிட்டு பார்க்கும் போது இவ 7 பேரையும் பார்த்து சாபத்தை கொடுத்தார்.
பார்க்கின்றார். பார்க்கும் போது கொடுத்தார்.
ஏடி நீ 7 பேரும் நான் வந்திருக்கிறது சத்திரியர் முனிவர் முன்னால பகவானை நினைச்சு வேள்வியை வளர்த்து நான் தவம் இருக்கேன்.
என்ன? ஆமா. முன்னால தவம் இருக்கிறேன்.
ஏன் முன்னாடி நீ 7 பேரும் இப்படி நிக்கலாமா?
நிக்கலாமா?
அவர் கண்ணை மூடி தவம் இருந்தாரு.
ஆமா
கறைக்கண்ணருடைய மைத்துனர் கண்ணை போற போக்குல அப்படி மறைந்த நேரத்துல சத்திரியர் முனிவர் கண்ணை திறந்துட்டு போயிட்டார்.
ஆமா ஆமா.
கண் விழிச்சு பார்த்த உடனே 7 பேரும் நிர்வாணமா நிக்க.
போயிட்டாரு. நிக்கா நிக்கா.
அப்ப பார்த்து இந்த 7 பேர்களையும் பார்த்து சத்திரியர் முனிவர் சாபத்தை கொடுக்கின்றார்.
ஆமா. அவர் சாபத்தை கொடுக்கின்றார்.
என்னுடைய தவத்தை நீ கெடுத்ததினால இன்று இரவோடு இரவாக நீ 7 பேரும் 7 ஆண் குழந்தைகளை பெற்றெடுப்பாய் என்று சாபத்தை கொடுத்தாரு.
கெடுத்ததினாலே இரவோடு இரவாக பெற்றெடுப்பார். சாபத்தை கொடுத்தார்.
தவத்திலிருந்து எந்திரிச்சு போயிட்டாரு.
எந்திரிச்சு போயிட்டாரு.
பார்த்தார் கன்னிமார்கள், ஏற்கனவே இவ 7 பேருக்கு ஆடவர் ஆடை என்பது ஆகாத, 7 குழந்தையும் ரிஷிகற்ப ராத்தங்காது என்பதை போல குழந்தையை ஏறிட்டு பார்க்க
கன்னிமார்கள் ஆகாது ஆகாது. ஆமா என்பதை போல 7 குழந்தையும் அழகான ஆண் குழந்தை, ஆம்பளை பிள்ளை.
7 அழகான ஆம்பளை பிள்ளை. ஆகா, ஆடவர் வாடையே நமக்கு ஆகாத.
ஆஹா, இது பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தூக்கி எடுத்து முத்தம் கொடுத்து கொஞ்சலாம். பெற்றிருக்கிறது ஆம்பளை பிள்ளை.
ஆம்பளை பிள்ளை
இந்த 7 ஆண் குழந்தைகளையும் நாம என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்?
கடத்திக்கிட்டு போயிருவோம்.
ஆமா, கடத்திட்டு போய் இப்ப கிட்னி எடுக்க வேண்டியதான்.
பிள்ளைகளை பூரா புடிச்சிட்டு போறாங்களா ஐயா, பயமா இருக்கியா?
ஆனால் அந்த 7 குழந்தைகளையும் அப்படியே அத்துவான கானகத்திலே போட்டுட்டு கங்கையில இறங்கி குளிச்சா உடம்பை எடுத்து உடுத்துனா கைலாசத்துக்கு மலரெடுக்க போயிட்டா.
ஆமா. போட்டு விட்டு உடுத்தனா. ஆமா.
7 பிள்ளையும் காட்டுக்குள்ள இருந்து அழுது பார்த்தார் கண்ணபிரான்.
அழுது கண்ணபிரான்.
ஆகா, நம்மளுடைய சூழ்ச்சியினால்தானே இந்த 7 குழந்தையும் பிறந்துச்சு என்று 7 குழந்தையும் கையில் எடுத்தாரு.
ஆஹா, பிறந்தது என்று கையிலே எடுத்தார்.
பார்வதியால் நினைச்சு அழுது புலம்ப பார்வதியால் வந்து சொல்லுகின்றார், அண்ணா அண்ணா, என்னன்னா 7 குழந்தையோட நிக்கிய,
அழுது புலம்ப சொல்லுகின்றார், அண்ணா அண்ணா, என்னாச்சு என்னாச்சு? ஏழு யாரு பிள்ளை அண்ணா?
யார் பிள்ளை அண்ணா?
ஆமா.
அம்மா, என்னுடைய சூழ்ச்சியினால பிறந்த குழந்தை, இந்த 7 குழந்தையும் ஏன் குழந்தைதாம்மா?
அம்மா, பிறந்த குழந்தை என்னுடைய குழந்தை.
ஆகையினால் இந்த 7 பிள்ளையும் எடுத்துட்டு நான் திருப்பாற்கடல் போக முடியாது, இதுக்கு ஏதாவது ஒரு வழியை சொல் என்று சொல்ல இவர்கள் இருவேரும் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது திருப்பார் கடலோரோ தேவர்களும் முனிவர்களும் அமிர்தங்கடைய அந்த தேவா அமிர்தம் கடையும் போது அங்க என்ன வந்து பிறக்கு பாருங்க.
ஆமா. முடியாது முடியாது சொல்ல இருக்கும் போது ஆமா அமிர்தம் கடைய கடையும் போது அங்க என்ன பிறக்கையா?
ஆண்டவன் பகவானுடைய அருளாலை அந்த முதலாவது அமிர்தம்
அருளாலே அமிர்தம் அதில்
அந்த மூதேவியாதான் பிறந்தார்.
தான் பிறந்தார்.
இரண்டாவது அமிர்தமாதில் இந்த ஸ்ரீதேவியாதான் பிறந்தார்.
அமிர்தம் அதில் தான் பிறந்தார்.
அந்த மூன்றாவது அமிர்தமாய் முத்து கலசம் வந்து பிறந்திடுவோமா.
ஏ
எம்ம நாலாவது அமிர்தம 4 வேதம் வந்து பிறந்திடுவோமா. அந்த ஐந்தாவது அமிர்தமாய் பஞ்ச பூதங்களும் பிறந்திடுவோம். எம்ம ஆறாவது அமிர்தமாய் அழகு வேதம் அது பிறக்குதையா.
அந்த ஏழாவது அமிர்தமாதிலே எட்ட பூதங்களும் பிறக்கும் போது அந்த எட்டாவது அமிர்தமாதிலே வேதாள படையதுவும் பிறக்குதம்மா. அந்த ஒன்பதாம் அமிர்தத்திலே உச்ச நஞ்சு வந்து பிறக்குதையா.
ஆமா.
அமிர்தம் கடையிறாங்க.
கடைகிறார்கள்.
பத்தோடு 10 நாளாக அமிர்தம் கடையும் போது ஒன்பதாவது அமிர்தத்தில அந்த நாகத்தினுடைய தலையானது நசுங்கி நாகமானது ஆழகால விஷத்தை கக்கிச்சு.
அமிர்தம் கடையும் பொழுது ஆமா. ஆமா. தலையானது நசுங்கி விஷத்தை கக்கியது.
பார்த்தார் பகவான். அந்த விஷம் பூமியில விழுந்தா பூமாதேவி தாங்குவாளா?
பகவான். தாங்க மாட்டா, தாங்க மாட்டா.
அப்படின்னு விஷத்தை கையில் எடுத்தாரு.
கையிலே எடுத்தார்.
வாயில போட்டு முழுங்கினாரு.
முழுங்கினாரு.
பார்வதியால் பார்த்தா அந்த பகவானோட சங்கை எட்டி பிடிச்சிட்டா.
பார்த்தார். எட்டி பிடிச்சா.
கூறுகட்ட பகவான்.
பகவான்.
ஆழகால விஷத்தெடுத்து தொண்டையில வாயில போடுதாரு.
ஆமா.
வாயை உள்ள இறங்குனா.
ஆமா, பகவான் வம்பா செத்து போவாரு.
வம்பான்னு உயிர் பழப்பாரா?
ஆமா.
என்று தொண்டையை எட்டி பிடிச்சா.
என்று எட்டி பிடிச்சு குறைச்சிட்டாரு.
எட்டி பிடிச்ச உடனே
ஆமா.
கரெக்டான நேரம் பார்த்து குறைச்சிட்டாரு.
இதுக்கு ஆஃப் பண்ணியே போட்டலாமனே.
தம்பி போய் கூட்டி வச்சுட்டு வாங்க போய் கொஞ்சம்.
தொண்டையை எட்டி பிடிச்சா.
எட்டி பிடித்தா.
அப்படியே தொண்டைக்குள்ள விஷம் நிக்கி.
ஆமா.
பகவான் என்ன பண்ணன்னு தெரியாம முழிக்காரு.
பகவான் முழிக்காரு முழிக்காரு.
முழிக்காரு.
விஷம் மேலையும் போக மாட்டுக்கு, கீழையும் வர மாட்டுக்கு.
ஆமா.
வரமாட்டுக்கு.
இருந்த உடனே
இருந்தோம்.
ஆமா.
அந்த பகவான் மயங்கி தலகிறங்கி கீழே விழுந்தார்.
கீழே விழுந்தார்.
பார்வதியால் யார வரவழைக்க?
ஆமா. யார வரவழைக்கிறார்?
முனிவரை வரவழைத்து சஞ்சீவ மலையிலிருந்து மருந்தெடுத்து வந்தார்கள்.
வரவழைத்து எடுத்து வந்தார்கள்.
பகவானுக்கு முனிவர் கொடுத்தாரு.
கொடுத்தார்.
அம்மா பார்வதி, பகவான் எந்த குறையும் இல்லாம கண்விழிக்கணும்னா, மறுபடியும் இருக்கணும்னா, பகவான் இன்னைக்கு ஒரு நாள் இரவு முழுக்க உறங்கவே கூடாது, கண் விழிச்சு பார்த்துக்கிடணும் என்று பார்வதியாரிடத்திலே முனிவர் சொன்னார்.
பார்வதி, ஆமா, ஆமா, இருக்கணும்னா, ஆமா, கூடாது கூடாது, பாத்துக்கிடணும். ஆமா. முனிவர் சொன்னார்.
சொன்ன உடனே அன்னைக்கு பகவான் அந்த ஆழகால விஷத்தை அருந்தி அதனால தலகிறங்கி கீழே சாய்ந்து மருத்துவம் பார்த்து அந்த நேரமெல்லாம் முழிச்சிருக்கணும்னு சொல்ல போய் தான் விடிய விடிய தேவர் முனிவர் எல்லாம் முழித்திருந்து பயிர் அவிழ்த்து வைத்து யாருக்கு?
சொன்ன உடனே அருந்தி ஆமா, பார்த்து ஆமா, முழித்திருந்து வைத்து யார் யாருக்கு? பகவானுக்கு.
ஆமா, அத்தனை வகை தானியங்களையும் பயிராக அவித்து பகவானுக்கு படப்ப போட்டு விடிய விடிய பகவான உறங்க விடாம பாத்துக்கிட்டாங்களாம்.
படப்பாக போட்டு பார்த்துக்கிட்டாங்க.
அதுதான் இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோமே மாசி மகா சிவராத்திரி.
ஆமா, மகா சிவராத்திரி.
அது இன்னைக்கு அதுதான்.
ஆமா, இன்னைக்கு நாம அவரை நினைச்சு முழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அன்னைக்கு பகவான் முழிச்சிருந்ததுதான். தேவாதி தேவர்கள் எல்லாம் பயிரை அவிச்சு பகவானுக்கு படப்பா போட்டு அப்படியே ஒவ்வொரு நிகழ்ச்சியா வச்சு விடிய விடிய முழிச்சிருந்தாங்களாம்.
ஆமா, படப்பாக போட்டு ஆமா, இருந்தாங்களாம்.
அதான் இன்னைக்கும் நடக்கு.
நடக்கு.
ஆகையினாலே ஒன்பதாவது அமிர்தத்துல பிறந்த விஷத்தை பகவான் உண்டதினாலே அந்த விஷத்தினுடைய மகிமையினால் அவர் உடலெல்லாம் நீல நிறமா மாறிச்சான்.
ஆகையினாலே உண்டதினாலே நிறமாக மாறியது.
மாறியதனால ஆண்டவன் பகவானுக்கு திருநீல கண்டர் என்று அந்த ஒரு பெயர் நாமத்தை வழங்கி 10வது நாளையிலே அந்த தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் கடையும் போது 10வது நாளையில யாரு வந்து பிறக்க போறா?
ஆமா, பெயர் நாமத்தை வழங்கி ஆமா, அமிர்தம் கடையும் போது யார் யாரை?